இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நன்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால், அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தாலா அவர்களுடைய பள்ளிக்கு செல்லக்கூடிய ஒரு வழியில் தான். கடந்த மாதம் தார் சாலை பிரம்மாண்டமாக அமைத்தேன்னு சொன்னாங்க. அது தரத்தை நீங்களே பாருங்கள். நம்ம பார்வைக்கு, அதிரை நிழல் பார்வை கொண்டு வந்தது எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த சகோதரர்கள். இப்போ 23/12/2025 12:20 மணி அளவில் அதிரை நிழல் ரிப்போர்ட். தம்பி சொல்லுமா.
அதிராம்பட்டினம் நகராட்சிக்கு உட்பட்ட 20வது வார்டு பகுதி இது. இது வந்து அதிகமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய இடம், வந்து அதிகமாக வரியும் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான நிலை இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான ஒரு சாலை தான் வந்து போடப்பட்டிருக்கு. இதை வந்து அரசு அதிகாரிகள், நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர் வந்து ரோடு போடும்போது பார்வையிடுறாங்களா என்னங்கிறது ஒன்றுமே புரியல. ஏன்னா ரொம்ப மோசமான இது. இது வந்து ஒரு அரசியல் தெரியாத ஆள்கிட்ட கூட இந்த சாலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா கூட அவங்க தரமற்ற சாலை தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு அரசியல் தெரிஞ்சவங்க, பெரிய பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு சாலை போடுறது ரொம்ப கவலைக்குரிய விஷயமா இருக்கு. நகரமன்ற தலைவர், துணைத் தலைவர், நகராட்சி ஆணையர் வந்து இதை மீண்டும் ஆய்வு செஞ்சு மீண்டும் ஒரு சாலையை வந்து அமைச்சு தரணும்னு சொல்லி எஸ்டிபிஐ கட்சி அதிராம்பட்டினம் நகரம் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம அதிரை நிழலுக்கு வந்தால் உடனே அதை கள ஆய்வு செய்ய தயங்க மாட்டோம். இது பொதுமக்களுடைய வரிப்பணம், ஏனோ தானோன்னு செய்யாதீங்க தயவு செய்து. நம்ம நல்லதை வரவேற்போம். அதே போல் அதிரை நிழல் தீயதை சுட்டி காட்ட தயங்காது. அது அதிரை நிழல் சொந்தங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், எவ்வாறு அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். தாறு சாலை அமைத்துட்டோன்னு சொல்கிறது முக்கியம் அல்ல, அது எத்தனை வருடம் பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தது என்பதில் தான் இருக்குது. இதை பற்றியெல்லாம் அமைச்சு கொடுத்து இந்த கரண்ட்டுக்கு வந்துடும். நகராட்சி ஆணையர், தலைவர், துணைத் தலைவர் பார்வைக்கு உட்படுத்தி இதை ஆய்வு செய்து உடனே சரி செய்து கொடுக்குமாறு நம்ம அதிரை நிழல் சார்பாகவும் அதிரை நிழல் சொந்தங்கள் சார்பாகவும் நகர எஸ்டிபிஐ கட்சி சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். இது யாரையும் காயப்படுத்தும் நோக்கமல்ல, மக்களுடைய வரிப்பணம். எல்லா புகழும் அல்ல இறைவன் ஒருவனுக்கு.